செலவில்லாமல் இயற்கையான முறையில் கோழிகளுக்கு இயற்கை உணவாக முருங்கை இலை போடுவதால் ஏற்படும் பயன்கள் என்னென்ன? முருங்கை இலை கோழிகளுக்கு ஒரு சத்தாக உணவாகும். இது வளர்ச்சி, தீவனத்தின் மற்றும் முட்டையிடும் திறனையும் மேம்படுத்த முருங்கை இலை உதவுகிறது. முருங்கை இலையில் புரதம், தாதுக்கள், வைட்டமின்கள் ஆகியவை அதிக அளவில் உள்ளது. கோழி உணவில் முருங்கை இலை சேர்க்கும்போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது, செரிமானத்தை ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் உயர்த்துகிறது. முருங்கை இலையில் உள்ள நன்மைகள்: அதிக ஊட்டச்சத்து, புரத, வைட்டமின்கள், குறிப்பாக பி, கரோட்டின், தாதுக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்துள்ளது. மேம்பாடு: கோழிகளின் வளர்ச்சி மற்றும் முட்டை உற்பத்தி அதிகரிக்க முருங்கை இலை ஒரு சத்தாக இருக்கிறது. செரிமான சக்தி அதிகம் உள்ளதால் குடல் ஆரோக்கியத்திற்கு முருங்கை இலை உதவுகிறது. இதை எவ்வாறு பயன்படுத்தலாம்? கோழிகளின் வழக்கமான உணவில் முருங்கை இலையை பொடியாக அல்லது சாற்று கலந்து கொடுக்கலாம். முருங்கை இலையை பத்து சதவீதம் வரையிலும் உணவாக சேர்க்கலாம். பப்பாளி இலைகளை கோழி தீவனத்தில் சேர்ப்பது கோழிகளின் குடல் புழு நீக்கத்திற்கு, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் உதவும். பப்பாளி இலையில் உள்ள கசப்புத்தன்மை குடல் புழுவை தடுக்கவும் நீக்கவும் உதவுகிறது. பப்பாளி இலையில் உணவில் சேர்ப்பது முட்டை உற்பத்தியை மேம்படுத்த உதவும். பப்பாளி இலையை உணவில் சேர்த்தும் கொடுக்கலாம். அல்லது இலைகளை சாற்றாக்கி கோழிகளுக்கும் கொடுக்கலாம். இலை, பூண்டு போன்ற பிற மருத்துவ குணம் கொண்ட தாவர இலையுடன் பப்பாளி இலையை சேர்த்தும் கொடுக்கலாம். முக்கிய குறிப்பு: கோழிகளுக்கு எந்த ஒரு பொருளையும் கொடுப்பதற்கு முன் சரியான மருந்து மற்றும் முறை பற்றி க தெரிந்து கொள்ள வேண்டும்.